Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் வாழ்க்கையில் வளம் பெருகச் செய்து உனது வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க உன் தாய் ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. காயப்படாமல் நீ எதையும் சாதிக்க முடியாது. வலிகள் அனுபவிக்காமல் உன்னால் வெற்றி பெற முடியாது. உன்னுடைய காயங்கள் அனைத்தையும் போக்கவே நான் இருக்கின்றேன். காயப்பட்டு விட்டேனே என்று கண்ணீர் சிந்தாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து செயல்படு. ஏமாந்து விட்டேன், அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று வருத்தம் கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீயே வருத்தி கொள்ளாமல் உன்னுடைய வெற்றியின் மூலம் அவர்களுக்கான தண்டனையை நீ கொடு. யார் என்று உன்னிடம் எதுவும் இல்லை, உன்னால் எதையும் சாதிக்க முடியாது என்று சொன்னார்களோ அவர்கள் முன் நீ எப்படியாவது வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று வைராக்கியத்துடன் இரு. எதற்கும் தலை குனியாதே. இன்று யார் உன்னை அவமானப்படுத்தினார்களோ, உன்னால் எதையும் சாதிக்க முடியாது என்று சொன்னார்களோ அவர்களே உன்னை தேடி வரக்கூடிய காலம் வரும். நீ இத்தனை நாட்களாக அனுபவித்த கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. அது உன்னுடைய முன்ஜென்ம கர்மாக்கள். மாயை என்ற விதி உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக விளையாடி விட்டது. உன்னுடைய கர்மாக்கள் அனைத்துமே தொலைந்து போகக்கூடிய காலம்தான் இப்பொழுது நடக்கிறது. இனி உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே நிரந்தரமாக முடியும். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நினைக்காதே. மன நிம்மதியோடு வாழ்ந்தாலே போதும் என்று நினைத்துக்கொள். நீ விரும்பிய அனைத்துமே உன்னுடைய காலடியில் ஒரு நாள் வந்தே தீரும். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். என்னை முழுமையாக நம்பி பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். நீ என்னிடம் கேட்ட அனைத்தையுமே நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி தருவேன். கவலைப்படாமல் இரு. முகத்தின் புன்னகையை மட்டும் ஒரு நாளும் தொலைத்து விடாதே. தீயவர்களின் பிடியிலிருந்து உன்னை மீட்டு எடுப்பேன். ஏமாற்றப்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்கள் என்று அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவிற்கு முட்டாளாய் இருந்து விட்டோமே என்று நீயே உன்னை திருத்திக் கொள். மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் செய். உனக்கான நல் வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். என் பக்தனோ பக்தையோ எங்கிருந்தாலும் என்ன செய்தாலும் நான் அறிவேன். இதை அவர்கள் புரிந்து கொண்டு தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும். தர்மத்தின் வழி என்பது நேர்மையான வழி. அதில் உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. என்ன நினைக்கின்றோமோ அதையே சொல்லும், அதையே செய்யும். இதை பழக்கப்படுத்திக் கொண்டே வந்தால் நீ நினைப்பது அனைத்துமே நிச்சயம் நடக்கும். நீ எத்தனை முறை ஏமாற்றப்பட்டாலும் ஒரு பொழுதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றுமே மரணமே இல்லை தங்கமே. நீ கூனி குறுகி வாழ்ந்த நாட்கள் அனைத்துமே போதும். எழுந்து நின்று தைரியமாக போராடு. உன் அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.